இதுவரை எத்தனையோ அஜித் படங்களுக்கான அப்டேட்டு, அந்த அஜித் படங்களுக்கான எதிர்பார்ப்பு எல்லாமே பார்த்தாச்சு. ஆனால் இந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் கூட சில பேர் சொல்கிறாங்க, எப்பா ரொம்ப ஹைப் கொடுக்காதீங்கயா, வேணாங்க விட்டுருங்க, கண்டென்ட் பேசட்டுங்க அப்படின்னு. ஹைப் யாருமே கொடுக்கல. ஹைப்பை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறதே அஜித் ஃபேன்ஸ் தான். அதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு படத்தை தாங்க நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு டீசர், இப்படி ஒரு ஃபஸ்ட் சிங்கிள், இப்படி ஒரு இத்தனை கெட்டப்பில் இத்தனை படங்களை வந்து கிட்டத்தட்ட வாலி, அப்புறமா தீனா, மங்காத்தா, பில்லா இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குற மாதிரியான ஒரு படத்துக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த படம் தான் இந்த படமாக இருக்க பொழுது ஏப்ரல் பத்து எப்போ அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, அஜித் ரசிகர்களை தாண்டி தேட்டருக்காரர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள் அவங்க ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம திரும்ப எத்தனையோ வீடியோவில் சொல்லியாச்சு. இந்த மார்ச் வரைக்கும் அந்த படங்களில் ஒரு நாலு படம் தாங்க போனி ஆகிருக்குது. மீதி எல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. இது இந்த வாரமாக இறங்க போகுது, ஒரு நாலஞ்சு படம், வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்ச குட் பேட் அக்லிக்கு அதிகமான அப்டேட் கொடுத்தது யாராக இருக்குன்னா, ஒரு பக்கம் ஜிவி பிரகாஷ், இன்னொரு பக்கம் அந்த படத்துடைய ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர். இப்போ தான் மெதுவாக ஆதிக் வந்து வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் வந்து சுப்ரீம் சுந்தர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து துணிவு படத்தில் துணிவு படத்தில் போனேன், வணக்கம் சார் அப்படின்னு அஜித் கிட்ட சொல்கிறேன். அவரும் வணக்கம் சார்னு சொல்லிவிட்டு, வணக்கம் மாஸ்டர்னு சொல்லிவிட்டு, உங்களை பற்றி வினோத் நிறைய சொல்லியிருக்காரு, ஓகே அப்படின்ட்டு. அவன் முதல் விஷயம் என்ன, சாருன்னு கூப்பிடாதீங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாருன்னு கூப்பிடாதீங்க, அது ஒரு அந்நியமாக இருக்குது. என்னை வந்து ஒரு இந்த படத்துடைய புதுமுக நடிகராக நீங்கள் நினச்சிக்கோங்க, வேணாம் ஏன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்காக இருந்தது. அதே போல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னார், கூடுமான வரைக்கும் டூப் வேணாம் மாஸ்டர், டூப் இல்லாமலே பண்ணிவிடுவோம் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வெளியே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, எனக்கு அவ்வளோ இன்ஜுரி ஆகிருக்குது, அப்புறமா வந்து நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி என்ன படம் பார்க்க வர அந்த ஃபேன்ஸை எனக்கு ஏமாத்துறதுல இது இல்லை, எனக்கு ரொம்ப முடியாமல் போச்சுன்னா வேணா நான் டூப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு ஹீரோ சொல்கிறதே ஒரு பெரிய விஷயங்க. அப்படி தான் அந்த படத்தில் அந்த காட்சியெல்லாம் கம்போஸ் பண்ணியிருந்தோம். ஒரே ஒரு நெருப்பில் ஒரு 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 ஃபைட் வந்து பயங்கர அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஆகி நெருப்பில் ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டுக்கு மட்டும் நான் சொன்னேன், சார் இது கண்டிப்பாக டூப் போட்டே ஆகணும். ஏன்னா இங்கே இந்த இந்த மாதிரி காட்சியில் நடிக்கிறதுக்கான ஸ்டண்ட் கலைஞர்கள், அந்த ஸ்டண்ட் கலைஞர்கள், அதுவும் ஸ்டண்ட் நடிகர்கள் வந்து அதுக்குன்னே கை தேர்ந்தவர்கள். அவங்களுக்கு எப்படி வந்து தப்பிக்கணும், எப்படி வந்து லாவகமாக நடிக்கணும் நடிக்கணும் அதுலேருந்து எப்படி வந்து கரெக்டாக பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்பொழுது அவர் கேட்டது, அவங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் கரெக்டாக இருக்கா நடிக்கிறவருக்கு அப்படின்னு. இப்படி தான் வந்தோமா, நடித்தோமா, துட்டு வாங்கினோமா, கிளம்பணுமான்ற கேரக்டர் கிடையவே கிடையாது தான் சார். இதை தான் நான் விடாமுயற்சின்னு சொல்லியிருந்தேன். அதை தாண்டி இந்த குட் பேட் அக்லியில் நீங்கள் பாருங்கள், ஒரு பில்லா ஒரு மங்காத்தாவில் பார்த்த மாதிரியே இருக்கும். அது அது கிடையாது, அப்படி பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் என்ன, ஒரு நடிகர் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது தான், தன்னை வந்து முழுமையாக வந்து கொடுத்துருது தான். அதை தாண்டி வந்து நான் ரொம்ப ஒரு சாதாரண ஆளுங்க வந்து எனக்கு ரொம்ப நீங்கள் இதெல்லாம் பில்டப்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க, என்னவோ நான் செய்கிறேன், நான் அதுக்கான கட்ஸ் என்கிட்ட இருக்குது, என்னால் முடியாத போது தான் நீங்கள் டூப் போட்டுக்குங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம். இந்த படம் பாருங்கள் அதுக்கப்புறம் அப்படின்னு மறுபடியும் சுப்ரீம் சுந்தர் ஆரம்பிச்சிட்டார். இந்த பக்கம் ஆதிக்கு முக்கியமான விஷயம், ஆதிக்கு என்ன சொன்னார்துக்கு முன்னாடி வந்து நாளையிலிருந்து இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து அமெரிக்காவில் குட் பேட் அக்லிக்கான முன்பதிவு டிக்கெட் ஓப்பன் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க பொழுது என்னையா படம் ரிலீஸுக்கு இருபது நாளுக்கு முன்னாடியே வந்து அட்வான்ஸ் புக்கிங்கானா ரைட். ஒரு பாலகிருஷ்ணா படம், ஒரு ஜூனியர் என்டிஆர் படம், ஒரு மகேஷ் பாபு படத்திற்கு, ஏன்னா அமெரிக்காவில் நிறைய தெலுங்கர்கள் இருக்காங்க, எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதை தாண்டி ஒரு மூணு மடங்கு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு கூடியிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் போன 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 படமான விடாமுயற்சி தான். இங்கே போன படம் விடாமுயற்சி அப்படியெல்லாம் நெகட்டிவ் இதெல்லாம் சொன்னீங்களே, ஓவர்சீஸில் அது ஒரு சூப்பர் ஹிட் படங்க. இப்போ அமெரிக்காவில் நாளைக்கு அட்வான்ஸ் புக்கிங், அந்த அட்வான்ஸ் புக்கிங்கில் வரலாறு காணாத ஒரு புக்கிங் நடைபெறும் என்பது அதை வாங்கின அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பிரித்திங்கா பிலிம்ஸ் அவங்க தான் வந்து மகிழ்ச்சியோடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மீறி எந்த சினிமாவிலும் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஐப்பு ஏற்பட்டிருக்கு, பெரிய தொகை கொடுத்து வாங்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அப்படின்னா நீங்கள் அந்த காலத்து நான் சொல்கிறது ஒரு தொண்ணூறுகளில் என்ன நடக்குன்னா, ஒரு படம் எடுத்துட்டு அந்த படத்துக்கு என்ன பண்ணுவாங்க, பிஸ்னஸுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஷோ போட்டு காமிப்பாங்க. பெரும்பாலும் டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை மீடியேட்டருக்கு வந்து ஒரு ஷோ போட்டு காமிப்பாங்க. அந்த ஷோவை பார்த்துட்டு அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க, வெளியே வந்து பேசுவாங்க, இல்லை இந்த படம் தேரும் தேராது, பெரிய விலை கொடுத்து வாங்கலாம், எம்ஜியில் வாங்கலாம், அப்புறம் வந்து பர்சன்டேஜில் வாங்கலாம் அப்படின்னு பேசிப்பாங்க, இல்லை வாங்காமலும் போயிடுவாங்க. அது மாதிரி அதிகமாக ஷோ போட்ட படம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சேது. அந்த படத்துக்கான பாதி செலவு பிரிவு தேட்டருக்கே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஷோ போட்டாங்க அந்த படத்துக்கு வந்து. மீடியா தான் அந்த படத்தை கை கொடுத்தது. இப்போ என்னென்னா புது இப்போ என்னென்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து ஷோ போட மாட்டாங்க யாரும் பெரிய படங்களுக்கு, டாக் தான். ஆனால் அதை மீறி இது மாதிரி நம்பி நாங்கள் வாங்கிடுறோம், ஓவர் பில்டப் ஓவர் ஐப்பில் நாங்கள் வாங்கிடுறோம், வாங்கின பிறகு எங்களுக்கு பெரிய நஷ்டமாக அந்த படம் அமைஞ்சிருதுன்னு சமீபகால படங்களே நிறைய சொல்லலாம், வேற்றுமொழி படங்களை கூட சொல்லலாம். நீங்கள் நீங்கள் முந்நூறு கோடியில் எடுத்துட்டு ஐநூறு கோடியில் எடுத்துட்டு ஆச்சா போச்சான்னு. அதுக்கு வந்து இப்போ என்னன்னா பிஸ்னஸ் கட் அப்படின்னு ஒரு ஷோ ஒன்று. அது என்ன பிஸ்னஸ் கட் அப்படின்னா, படத்தில் உள்ள ஹைலைட்டான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை முக்கியமாக எடுத்து அதை எடிட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஓட வச்சு ஒரு தேட்டரில் போட்டு காமிக்கிறது. அப்படி ஒரு பிஸ்னஸ் கட் ஷோ இந்த குட் பேட் அக்லிக்கு நடந்திருக்கு. அதை பார்த்த அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களும் பயங்கர ஹாப்பி வந்து அதுதான் இந்த லெவலுக்கு கொண்டா வந்து நிறுத்தியிருக்குது. இந்த படம் வந்து இந்த அளவுக்கு கொண்டாடு. ஃபர்ஸ்ட் சிங்கில் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, நேர்கொண்ட பார்வை சமயத்தில் அஸ்வந்தும் அஸ்வினும், யார் இந்த அஸ்வந்த் அஸ்வின்னா ரெண்டு பேரும் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். இவங்க தான் போய் அஜித் சார்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பொறாமையாக தாண்டி நான் தூரம் நின்று அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்படியே ஒரு பதினஞ்சு நாள் போச்சு, நான் கிட்ட போய் பேசவே இல்லை, பேசுறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஏதாவது டைலாக் சொல்லணும், டைலாக் கரெக்ஷன் சொல்லணும், அவர்கிட்ட ஏதாவது பேசணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நான் பேசுகிற சந்தர்ப்பம் கிடச்சுன்னு அவரே பார்த்தாரு. பார்த்துட்டு இவ்வளோ எனர்ஜியாக ஒர்க் பண்ணுறியா நீ, என்ன கதை வச்சுருக்க அப்படின்னாரு. அங்கே தொடங்கின ஒரு விஷயம் தாங்க வந்து, என்ன கதை வச்சுருக்க, நாம் வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னார் இல்லைங்களா, அன்னைக்கு ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்னு. ஏன்னா நான் ஒரு ஃபேன் பாய், தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இந்த படத்தில் நான் அசோசியேட்டாக கோ டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணதே பெரிய பெரிய ஹாப்பியாக இருக்குது. அவர் இருக்கும்போதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு நபர் வந்து நாம் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ராத்திரி தூக்கமே இல்லை. சரி, நான் ஒர்க் பண்ண படங்கள் தகுதியான படங்களா, நான் அவரை வச்சு படம் பண்ணுற ரைட்டு, இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் தகுதியான படங்கள்லாம் நிச்சயமாக வந்து தகுதியான படங்களே கிடையாது. அப்போ நாம் தகுதியை வளர்த்துக்கணும்னா ஒரு இட்டு கொடுத்தாக வேண்டும். அதுதான் எனக்கு வெறியாக மாறிச்சு. அந்த இட்டு தான் மார்க் ஆண்டனி. மார்க் ஆண்டனி முடித்த உடனே அங்கேருந்து அஜித் தரப்புலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. மீட் பண்ண மீட் பண்ண உடனே கதை இருக்கான்னாரு, ரெடி பண்ணியாச்சு சார்னு. ஒரு ஒரு ஃபேன் எப்படி கதை ஒரு ரெடி பண்ணுவாங்களோ அப்படி ஒரு ரெடி பண்ணி அந்த கதையை சொன்ன உடனே சின்னதாக அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு மட்டும் வந்தது. எந்த கரெக்ஷன் சொல்ல, இந்த குட் பேட் அக்லின்ற பேரே அவர் தாங்க வச்சாருன்றார். இந்த நேமே வச்சது அவர் தான். நல்லா இருக்கா, ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு என் ஏடிஸ் மற்றவங்க எல்லாரும் வந்து எல்லார் முகத்துலையும் சிரிப்பு. இல்லை இல்லை, நான் சொன்னதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேணாம், வேறு பேர் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லலாம், ஆப்ஷன் சொல்லலாம் என்பது சார் இதுவே கரெக்டாக இருக்குது. டக்குன்னு வந்த வார்த்தை ரஜினியை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க. டக்குன்னு படையப்பா அப்படின்னு ஆன் the ஸ்பாட்டில் அடிப்பார். அண்ணாமலை முத்து இப்படின்னு சொல்கிறது என்னென்னா அவங்க மனசுலேருந்து வரது ஒரு கதையை கேட்ட உற்சாகத்தில் அந்த கண்டென்ட் மேலே உள்ள ஆர்வத்தில் இந்த இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து சொல்கிறது தான். சரி, என்ன தான் இதனுடைய கதை அப்படின்னா, கதை ஒன்றும் நான் இப்போதைக்கு சொல்கிற மாதிரி இல்லை. சரி, மூணு கெட்டப்பாக மூணு கேரக்டரா அப்படின்னு ஆதிக்கிட்ட கேட்குறாங்க. வந்து ஒரு மனுஷன் அந்த உலகம் அவனை குட்டாக பார்த்தா அவன் குட்டு, பேடாக பார்த்தா பேடு, அக்லியாக பார்த்தா அக்லி அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. மூணு கெட்டப் தான். இந்த மூணு கெட்டப்பை அப்படி வந்து நிற்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதெல்லாம் மீறி படத்தில் இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு வந்து அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அஜித் சார் ஃபிக்ஸ் பண்ணது தான். இவங்க யாருமே வந்து சோட போயிடக்கூடாது. ஒரு அர்ஜுன் தாஸ் ஆகட்டும், த்ரிஷாவாகட்டும், த்ரிஷாலாம் ஆல்ரெடி வந்து விடாமுயற்சி நடிச்சிட்டு இருக்கும்பொழுதே அவங்களுக்கு வந்து கதை தெரியும், சொல்லிட்டார் அவர். த்ரிஷான் முடிவு ஆயிடுச்சு, அடுத்த படமே இவருடைய படமா அப்படின்ட்டு பயங்கர ஹாப்பி. குறிப்பாக சுனில் இவர் இவங்கெல்லாம் வந்து நான் சுனில் படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோ ஒரு எனர்ஜியான ஒரு மனுஷன் அவர் வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித்துடைய மகனாக கார்த்திக் தேவ் அப்படின்ற ஒரு பையன் நடிச்சிருக்காப்புல. யாருங்க அந்த கார்த்திக் தேவ் அப்படின்னா, சலார் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் சின்ன வயசு பிருத்திவிராஜா.
இந்த பையன் வந்து ஒரு பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான், யூனிட்டே கைத்தட்டுச்சு, அப்படி இருக்கும் அப்படின்னு. சரி, படத்தில் அஜித்தோட பேர் வந்து ரெட் ட்ராகனா ஏகேவா அப்படின்பொழுது ரெட் ட்ராகன் தான். ரெட் ட்ராகன் தான் வந்து ட்ராகனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கர இதுவாக இருக்கும், வந்து பயங்கரமாக இருக்கும். ரெட் ட்ராகனுடைய குணம் என்னென்னா அது காப்பாற்றவும் காப்பாற்றும், பிரச்சனைன்னு வந்தால் இறங்கி சண்டை போட சண்டை, அதுவும் மூர்க்கத்தனமாக சண்டை போடும். அதுதான் ரெட் ட்ராகனுடைய குணம். அது இதில் நாங்கள் வந்து ஏகேன்னு ஒரு இது வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நானே வந்து எல்லாரையும் ஏகேன்னு தான் கூப்பிட சொல்லியிருக்கிறேன், வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க நீங்கள். அஜித்துன்னே சொல்லுங்கள். நீங்கள் வந்து நீங்கள் அந்த அடமொழிலாம் வேணாம், தயவுசெய்து. தலை அல்டிமேட் எதையும் எங்கே எங்கேயும் டைலாக்ல அதெல்லாம் சொல்லிவிடாதீங்க. ஏகேவே ஓகேன்னு சொன்னதுனால தான் அந்த சவுண்டு வந்து ஏகே அப்படின்னு கற்றுத்தரோம். இதெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தரும் இப்போ அந்த படத்தை வந்து படம் விநியோகம் இருக்கு இல்லைங்களா, டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அதை வேறு எங்கேயும் இடையில இடையில மாற்றி மாற்றி கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி இல்லாமல் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நேரடியாக டிஸ்ட்ரிபியூட்டர் நேரடியாக தேட்டருக்காரங்களை வர வச்சு ரோமியோ பிக்சர்ஸ் வந்து அந்த படத்தை என்னென்னா பிஸ்னஸ் வந்து ஒன் டு ஒன்னாக இருக்கட்டும், நேரடியாகவே இருக்கட்டும். ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணும், அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை கொண்டு வந்திருக்குன்னு. இன்னொரு பக்கம் என்னென்னா அஜித் தரப்புலேருந்தே சொல்லப்பட்ட விஷயம்னா, இப்போ வர வரும் காலங்களில் இந்த படத்துக்கு ரொம்ப ஹைப் கொடுக்காதீங்க அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து ரொம்ப போட்டு நீங்கள் பாடுன்னு இழு இழு நிறுத்தவே நிறுத்துறாதீங்க. சாதாரணமாக அது கொடுங்க, நீங்கள் செகண்ட் சிங்கிள் தேர்ட் சிங்கிள்லாம் கொடுங்க. பயங்கரமாக ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து பயங்கரமான எந்த எதிர்பார்ப்பும் கொண்டு வராதீங்கட்டாங்க. ஓகே, பெய்டு ப்ரீமியம் இருக்கா இல்லையா அப்படின்னு மறுபடியும் என்னென்னா அது வந்து ஒரு டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா வழக்கம் போல் பத்தாம் தேதி வெளியூருக்கு தான். வெளியூருக்கு கண்டிப்பாக ரசிகர்கள் ஒரு படையெடுப்பாங்க. அதே சமயத்தில் இங்கே ஸ்பெஷல் ஷோ ஒன்பது மணிலேருந்து தொடங்கி அஞ்சு ஷோ, அந்த அஞ்சு ஷோவும் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு. எப்போ புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னா பத்தாம் தேதி அப்படின்னா மூன்று நாளைக்கு முன்னாடி அந்த புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒம்பது மணி காட்சியை நிறுத்திட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா சமீப கால நம்ம படங்களில் பார்த்தா அந்த ஒம்பது மணி காட்சிக்கு அங்கேருந்து ஒரு ஜியோ பாஸ் ஆகி வரணும். பாஸ் ஆகி வந்தால் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணும்போது வேறு விதமாக இருக்கும். இதெல்லாம் மீறி படத்துடைய ட்ரெய்லர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு இது இது அந்த ட்ரெய்லர் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்ஸு, படத்தோட ஸ்டில்ஸு நிறைய வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்டில்ஸை பார்த்த பிறகு தான் ரசிகர்கள் அதை எடுத்து போட்டு இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளில் வந்த டயலாக்கெல்லாம் சேர்த்து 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 அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. அதான் எங்கேருந்தையா அந்த ஃபேன்ஸு ஒரு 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 மனிதருக்கு வந்து எப்படி இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், இவ்வளோ பெரிய ரசிகர்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியலைங்க. இதெல்லாம் தாண்டி ஏப்ரல் பத்து எப்படி இருக்க போகிறது படம் அப்படின்றத உங்களை போல நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.